வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது 100% நம்மை விட்டு நீங்கணும் அப்படின்னாலும் பெருமாளோட முழு ஆசிர்வாதம் இந்த மார்கழி மாதத்தில் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் இந்த ஒரு தண்ணீரை இந்த மாதம் முழுவதும் குடித்தாலே போதும், இந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கி பெருமாளின் ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். ஒரு சாதாரண நீர் இறைவன்ட்ட வைத்து நெய்வேத்தியம் செய்த பிறகு அது தீர்த்தமாக மாறிவிடுகிறது. அப்படி ஒரு தீர்த்தத்தை இந்த மார்கழி மாதம் முழுவதுமே பெருமாளிடம் வைத்து மனசார நம்பிக்கையோட ஆத்மார்த்தமான உணர்வோட நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனை 100% நீங்கி கடனே இல்லாத வாழ்வை சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு மனசார பெருமாள்கிட்ட வேண்டி இந்த தீர்த்தத்தை வைத்து நைவேத்தியம் செய்து வீட்டிலிருந்து அனைவருமே பருகலாம். அந்த தீர்த்தத்தை ஒரு வெள்ளி கிண்ணமோ அல்லது செப்பு கிண்ணமோ எடுத்து அந்த சுத்தமான தண்ணீரை அந்த கிண்ணத்தில் நிரப்பி அதன் கூட கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஒரு 4 ஏலக்காயை எடுத்து நல்லா தட்டி அந்த நீரில் போட்டு அதன் கூட ஒரு 4-5 துளசி இலைகளை நல்லா கழுவி சுத்தம் செய்து அந்த நீரில் போட்டு அந்த சுத்தமான நீரை பெருமாள்கிட்ட வைத்து வேண்டிக்கிட்டு நெய்வேத்தியம் பண்ணிட்டு தீப தூப ஆராதனை காட்டிவிட்டு தினமுமே மார்கழி மாதம் முழுவதுமே இந்த ஒரு விஷயத்தை செய்து அந்த தீர்த்தத்தை மன ஆத்மார்த்த உணர்வோடு வீட்டில் இருக்கும் எல்லாருமே பருகினோனா நிச்சயமாக நம் வாழ்விலும் நம் வீட்டிலும் இருக்கும் எல்லா கஷ்டமும் நீங்க பெற்று கடனும் குறைந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். கடனே இல்லாத வாழ்வை சகல சௌபாக்கியத்தோடும் வாழ்வில் நலமாகவும் வளமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த ஒரு தண்ணீரை குடித்து நம் வாழ்வில் சந்தோஷமாக வாழலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.